அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது நம்மளுடைய சேனலோட பேஜ். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நீங்கள் பார்க்கும்போதே புதிதாக வரபவர்கள் இந்த பிளேலிஸ்ட்டு அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிட்டாலே அதில் நம்மளுடைய காணொலிகளுடைய லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறோம். இதில் யாரும் சொல்லாத ரகசியம் அப்படின்ட்டு இருக்குது. முதல் பேசிக்கை பார்த்துக்கோங்க. பேசிக்கை பார்த்ததுக்கப்புறம் இதற்கு வாங்க. இதில் வந்து நம்மளுக்கு பேசிக்கில் வந்துட்டு நம்ம வந்து ஆப்ஷன்னா என்ன, கால் ஆப்ஷன்னா என்ன, புட் ஆப்ஷன்னா என்ன அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அதோடைய ப்ரீமியம் எப்படி கணக்கீடு பண்ணணும் அப்படின்ட்டு இருக்கும். அதற்கு அடுத்து வந்து ஆப்ஷன் அட்டவணை போட்டியாளர்கள் யார் அப்படிங்கிறத கணிக்கிறதும் அதில் முக்கியமான விஷயங்களை வந்துட்டு நம்ம சொல்லியிருப்போம். இதில் வந்துட்டு ஆப்ஷன்ஸ் பையருக்கு உண்டான உகந்தது நம்ம பற்றி சொன்னோம். ஆனால் அதற்குண்டான பதிவுகள் நம்மளுக்கு கம்மியாக தான் இருந்தது. ஆனால் ஆப்ஷன் பையருக்கு யார் நண்பன் அப்படிங்கிறத வந்துட்டு ஆப்ஷன் அட்டவணையில் இருக்குது. அந்த அட்டவணையை நீங்கள் பார்த்தாலே சிலதெல்லாம் நன்றாக புரிந்து கொள்ள முடியும். முதலில் ஆப்ஷன் அட்டவணையை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளணும். இந்த ஆப்ஷன் அட்டவணை நம்மளுக்கு கண்டிப்பாக வேண்டும். இன்னைக்கு nifty பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேப் டவுன் ஓப்பன், அப்போது gap down open and negative open. அப்போது நேற்றைய லோவுக்கு கீழே ஓப்பன் ஆகிறதுனால தான் gap down open and negative open சொல்கிறோம். அப்போ ஓப்பன் ஆன புள்ளிகள் இருந்து சந்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 22,705. இந்த ஓப்பன்ல இருந்து கிட்டத்தட்ட 90 புள்ளிகள் ஏற்றம். இந்த 90 புள்ளிகள் ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவோட கம்பைன் பண்ணி பாருங்க. ஏன்னா நேற்றைய லோ உங்களுக்கு தெரியணும். அதற்காக niftyயோட நேற்றைய லோ அப்படிங்கும்போது 22,685. அப்போது இன்னைக்கு ஓப்பன் ஆனவங்க இந்த லோவுக்கு மேலே போயிருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம்? நேற்றைய நெகட்டிவ் ஓப்பன் கொடுத்தவங்க இந்த இடத்துக்கு மேலே போயிருக்காங்க. நேற்றைய க்ளோஸ் 22,704. அப்போது நியர்பை பார்த்தீங்கன்னா nifty வந்து ஒரு பாசிட்டிவ் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கு 22,705னால.
அப்போது இந்த ஓப்பனுக்கும் இந்த க்ளோஸுக்கும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட இது 620ன்னு எடுத்துட்டா 85, 88, 90 புள்ளிகள். அப்போ 90 புள்ளிகளில் சரிபகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் 45 புள்ளிகள் வரும். அப்போ இதிலிருந்து 45 புள்ளிகள், அப்போ 22,620லிருந்து நானா அப்போ 22,660 அப்படிங்கிற இடம் மிக முக்கியமான இடமாக பார்க்கப்படும். அப்போ நேற்றைய லோவுக்கு மேலே போனவங்க ப்ரீவியஸ் க்ளோஸை பாசிட்டிவ் வச்சவங்கனால எதனால் அதற்கு மேலே நிற்க முடியல அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், nifty வந்துட்டு ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கிறாங்க. இதற்கு கீழே வணிகம் நடைபெற வர, அதே மாதிரி இதற்கு கீழே எஸ்டர்டே லோவுக்கு கீழே வணிகம் நடைபெற வர இது கீழே. அப்போது இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட குறைந்த நேரம் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 5 நிமிடம் கூட நின்றுருக்காது. 22,685க்கு மேலேயோ 22,704க்கு மேலேயோ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிடம் கூட நிற்கல. அப்போது நம்மளுக்கு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதற்கு கீழே தான் நிற்பேன். அப்போது இந்த ஓப்பனுக்கு மேலே இருக்காங்க. அப்போது இந்த இடத்துல பாருங்க, ஓப்பனுக்கு மேலே இருக்கிறதும் ப்ரீவியஸ் க்ளோஸ் எஸ்டர்டே லோவுக்கு கீழே. அப்போ இந்த ஓப்பனுக்கு மேலே இருந்தது ஒன்று தான் niftyக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் சினாரியோ அப்படின்னு சொல்லலாம். ஒரே ஒரு விஷயம், ஏன்னா இந்த பாசிட்டிவ் இருக்கிறனால. ரெண்டாவது விஷயம், இன்னைக்கு காலையில் யாரெல்லாம் பார்த்தீர்கள் என்று தெரியாது, டிஸ்கவுண்ட். அப்போது ஃபியூச்சர் வந்து டிஸ்கவுண்ட்ல இருந்தாங்க. அப்போ இது ஒரு நெகட்டிவ் சினாரியோ. அப்போ ஒரே ஒரு பாசிட்டிவ் சினாரியோ, மிச்ச 3 வந்துட்டு நம்மளுக்கு என்ன இருக்கு, நெகட்டிவ் சினாரியோவாக இருக்குது. அப்போ அதனால வந்து பார்த்தீங்கன்னா சந்தை வந்துட்டு இந்த ஓப்பனுக்கு கீழே வந்ததுக்கப்புறம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே, எஸ்டர்டே லோவுக்கு கீழே இருக்காங்க, டிஸ்கவுண்ட்ல இருக்கிறாங்க. அப்போ என்ன அர்த்தம், மார்க்கெட் வந்துட்டு கீழே போகிறக்குண்டான சினாரியோ ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்போ இங்கே வியாபாரம் நீங்கள் எப்படியெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது நீங்கள் தான் முடிவு பண்ணணும், இந்த இடத்துல முடிவு பண்ணணும். ஆனால் சந்தையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனையில் இருந்தது. என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா, நம்மளுக்கு மதியம் வர கால் செல்லர் அவங்க வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணல. ஏன்னா மார்க்கெட் கீழே போயிருக்கு. மார்க்கெட்டு கீழே போகும்போது கால் செல்லர் அப்படிங்கிறவங்க வந்து என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு கீழே போக போக கால் செல்லருக்கு வந்து என்ன ஆகும், ப்ராஃபிட் ஆகும். அதே மாதிரி புட்டு செல்லருக்கு என்ன ஆகும், புட் செல்லருக்கு லாஸ் வரும். அப்போ இன்னைக்கு அட்டவணையில் பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில் அட்டவணை யாரெல்லாம் குறிப்பு எடுத்து வச்சாங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 22,600 புட் ஆப்ஷனும் 22,700 காலும் கொடுத்துருந்தாங்க. அப்போது 22,600 புட் ஆப்ஷன்ஸோட ப்ரீவியஸ் க்ளோஸ் நம்மளுக்கு முக்கியம். இந்த 600 புட் ஆப்ஷன்ஸோட ப்ரீவியஸ் க்ளோஸ் 35 ரூபாய். அப்போ 22,565. இங்கே மதியம் வர என்ன பண்ணாங்கன்னா, உங்களுக்கு இந்த 565க்கு கீழே ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 22,540 லோ வச்சுட்டு இந்த 22,565க்கு மேலே ஸ்பாட்டும் ஃபியூச்சருமே நீண்ட நேரம் இருந்தாங்க. இந்த நீண்ட நேரம் இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா புட்டு செல்லர் அவங்க பயம், பேனிக் ஆகணும். அந்த பேனிக் ஆகவே இல்லை. அந்த பேனிக் ஆகாதனால என்ன ஆயிடுச்சுன்னா மார்க்கெட் வந்து சிறிது நம்மளுக்கு மேலே வரக்கு உண்டான வாய்ப்பாக மாறுச்சு. ஆனால் அந்த வாய்ப்பு என்னன்னா அதை வந்து கால் செல்லர் இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல மார்க்கெட் கீழே வந்துருச்சு. அப்புறம் இந்த இடத்துல உங்களுக்கு 565 நம்ம சொன்னோம்ல, 565 இந்த இடம், இந்த இடத்த வந்துட்டு மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சப்போர்ட் பிளேஸ் நம்ம சொல்லியிருக்கிறோம், புட்டு செல்லர் பயப்படுற இடம் இது. அப்போ புட் செல்லர் பயப்படலை அப்படின்னா கால் செல்லருக்கு அது ப்ராஃபிட். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கால் செல்லருக்கு அது ப்ராஃபிட்டாக இருக்கும். அப்போ அந்த ப்ராஃபிட்டை கம்பைன் பண்ணி மார்க்கெட் மேலே வந்திருக்கு. ஆனால் இது என்ன பண்ண முடியல, திருப்பி நிஃப்டியோட ஓப்பனுக்கு மேலே போக முடியல. அப்போ போக முடியாதனால உங்களுக்கு மதியம் வர என்ன பண்ணிட்டாங்கன்னா புட்டு செல்லர் பயப்படவே இல்லை. ஏன்னா மார்க்கெட் கீழே போனால் தானே அவங்க பயப்படுவாங்க. ஆனால் இங்கே என்ன ஆச்சு, கால் செல்லரும் ப்ராஃபிட்டை புக் பண்ணல. ஏன்னா கால் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணா தானே மார்க்கெட் மேலே போகும். அப்போ இதுக்கு முரண்பாடு ஆயிடுச்சு, put seller versus call seller. அப்போ இவங்க ரெண்டு பேருமே கால் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ப்ரீமியம் கரைஞ்சிருக்கும். இங்கே நீங்கள் டேபிளில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். 22,600 காலெல்லாம் பார்த்தீங்கன்னா 179 ரூபாயிலிருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 ரூபாயிலிருந்து 30 ரூபாய்க்குள்ளேயே நிலை பெற்றிருந்தாங்க. இது நீங்கள் வரைபடத்தில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்போது இந்த இடத்துல அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். ஏன்னா அப்போ தானே மார்க்கெட் வந்து உங்களுக்கு, ஏன்னா புட் செல்லர் பயப்படல, அப்போ இவங்க கால் செல்லர் வந்து ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். அப்பவும் கால் செல்லர் நாங்களும் அசர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணவே கிடையாது. அப்போ என்ன ஆகிப்போச்சு, மார்க்கெட் வந்து மேலே போகிறதையும் அங்கே தடுத்துட்டாங்க. மார்க்கெட் கீழே போகிறத புட் செல்லர் கவர் பண்ணதுனால உங்களுக்கு அது தடைப்பட்டுச்சு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இறுதி நேரத்தில் உங்களுக்கு 2 மணிக்கு மேலே அதை பொறுக்க முடியாமல் சந்தை வந்துட்டு ஒரு முகமாக இறங்கக்கூடிய வாய்ப்பாக இங்கே மாறுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா OTM put options எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை கொடுத்துருந்தாங்க. இப்போ 22,500 புட்டே பாருங்க, இந்த 8 ரூபாய் 80 பைசா அப்படிங்கிறது மதியம் 2 மணிக்கு ஒரு 9 ரூபா தான் லோ போட்டிருந்தாங்க. இந்த 9 ரூபாயிலிருந்து உங்களுக்கு 91 ரூபா 10 டைம்ஸ் அதை இம்பேக்ட் பண்ணிட்டு மீண்டும் வந்து 11 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கிறாங்க. இதே 450 புட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 ரூபாயோ 4 ரூபாயோ தான் லோ போட்டிருந்தாங்க. அங்கிருந்து 50 ரூபாய் ஹை போயிருக்காங்க.
அப்போ இது எல்லாமே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எல்லாமே ஒரு இண்டிகேட் பண்ணுது நம்மளுக்கு. 22,500 புட்டு நம்மளுக்கு 91 ரூபாய் ஹைனா நம்மளுக்கு 22,411. அப்போது இவங்க 91 ரூபாய்னா இவங்க ஐடிஎம் ஆப்ஷனாக இருந்தால் அப்போ ஹைன்னு எடுத்துக்கிறோம். ஆனால் மார்க்கெட் வரும்போது இது ஹையா லோவான்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அது ஹையாக வச்சுட்டு திரும்பும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் மார்க்கெட் 22,411க்கு கீழே போகிறக்குண்டான வாய்ப்பே இல்லையே. ஏன்னா ஐடிஎம் ஆப்ஷனுக்கு மட்டும்தானே மதிப்பு இருக்கும். அதே மாதிரி 22,450 புட்டு 50 ரூபாய் ஹை. அப்போ என்னாச்சு, 22,400க்கு கீழே மார்க்கெட் போகிறத இங்கே தடுத்துடுறாங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு புரிதலுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய லாஜிக்காக நீங்கள் பார்க்கணும். இதை பற்றி தெரிஞ்சிட்டா மட்டும்தான் இது பண்ண முடியும். அதனால 22,450 காலெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 9 ரூபாய் லோலிருந்து அவங்க வந்து ஒரு 50 ரூபாய்க்கு பக்கம் இம்பேக்ட் பண்ணுறதுக்கு அவங்களும் ஒரு வாய்ப்பாக மாறிச்சு. 22,450 கால் அவங்க பாருங்க 9 ரூபாயிலிருந்து 38 ரூபாய் க்ளோசிங். அப்போது இறுதி நேரத்தில் நம்மளுக்கு சம வாய்ப்பு கொடுக்குறாங்க. இதில் என்னன்னா, இதில் உங்களுக்கு தெளிவாக இல்லை, யோசிக்க தெரியல, இதில் கால் செல்லர் ஓட ப்ராஃபிட் எங்கே புக் பண்ணுவாங்க, அதே மாதிரி புட் செல்லர் எங்கே ப்ராஃபிட்டை புக் பண்ணுவாங்க, எங்கே லாஸை புக் பண்ணுவாங்க அப்படின்னு உங்களுக்கு ஆப்ஷன் பிரீமியத்தின் அடிப்படையில் உங்களுக்கு தெரியணும். அப்போ 600 புட் ஆப்ஷன் படி 35னா 22,565க்கு கீழே ஸ்பாட் மற்றும் ஃபியூச்சர் ரெண்டுமே அமைந்தது பின் உங்களுக்கு பார்த்தால் சந்தையில் என்ன ஆயிடுச்சுன்னா புட் செல்லர் பயப்பட வேண்டிய இடத்துக்கு போயிட்டாங்க. புட் செல்லர் வந்து பேனிக் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சந்தை இறங்குமாச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃபும் வந்தாங்க, 565க்கு கீழே 2 பேர் வந்தாங்க. ஆனால் அதை என்ன பண்ண முடியல. நீங்கள் நல்லா யாரெல்லாம் உற்று கவனித்தீர்கள் அப்படின்னு தெரியும், எந்த புட் ஆப்ஷனுமே மார்க்கெட் 22,565க்கு கீழே வரும்போது எந்த புட் ஆப்ஷனுமே அவங்க செல்ஃப் அவங்களுடைய சுய ஹையை பிரேக் பண்ணவே இல்லை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 22,500 புட்டு நீங்கள் வரைபடம் இருந்தால் நீங்கள் வரைபடத்திலேயே பார்த்துக்கோங்க. 22,500 புட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ரூபாய் 50 ரூபாய் காலையில் ஹை போட்டிருந்தாங்க 500 புட் ஆப்ஷன். அப்போது 50 ரூபா போட்டது மார்க்கெட் திருப்பி திருப்பி லோ பிரேக் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க என்ன ஆயிடுச்சு, 35 ரூபாயிலிருந்து 40 ரூபாயே இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த இடத்துல டிகே இருக்கு. டிகே ஆகும்போது செல்லர் வந்துட்டு எதுக்கு பயப்படுறாங்க? அதனால தான் சந்தை ஒரு சின்ன ஒரு ஏற்றத்தை கொடுத்தாங்க. அந்த ஏற்றத்தையும் கால் செல்லர்னால கன்வெர்ட் பண்ண முடியல. அப்போ அவங்க ப்ராஃபிட்டை புக் பண்ணல, எதா இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு அவங்க வந்துட்டு வீம்பு பிடிச்சதுனால கால் செல்லர் வீம்பு பிடித்தன் காரணமாக புட் செல்லரை வந்து பயப்படக்கூடிய இடமா போயிருந்தது. அட்டவணை பார்த்தீங்கன்னா அதற்கப்புறம் 22,600 கால் புட்டாக மாறிட்டு அப்போ அந்த 22,600 கால் புட்டாக மாறினதுமே மார்க்கெட் என்ன ஆயிடுச்சுன்னா ஸ்ட்ரேடல் ஆயிடுச்சு. அப்போ 22,600 கடக்க முடியாமல் மார்க்கெட் திணறிட்டு 22,600 கட்டிருந்து அதுக்கப்புறம் ஃபால் வந்துச்சு. அப்போ 22,600க்கு கீழே மார்க்கெட் வந்து 22,565க்கு கீழே மீண்டும் நிலை பெற்றதுனால ஸ்பாட்டும் ஃபியூச்சர் நிலை பெற்றது. ஆனால் இதில் வந்து என்னன்னா இந்த இரண்டாம் பகுதியில் மார்க்கெட் முன்பகுதியில் எப்படி டிஸ்கவுண்டாக இருந்ததோ இரண்டாம் பகுதியில் வந்து ப்ரீமியமாக இருந்துருச்சு. அப்போ அதனால என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் இறங்கு முகமாக மாறுச்சு. அப்போ இதை வந்து யாரெல்லாம் முற்று கவனி இந்த குறிப்பெல்லாம் நீங்கள் வந்து லெவல்ஸ் எடுத்து வைக்கணும். அப்போ இது என்ன ஆகணும், நம்ம சொன்ன மாதிரியே தான் 22,500 கால் புட்டோட எல்லைகள், 22,600 கால் புட்டோட எல்லைகள், 22,700 கால் புட்டோட எல்லைகள் அப்படியெல்லாம் எடுக்கணும். இப்போ ஆப்ஷன் செயின் எந்த ஃபார்மேஷனில் முடிஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்க, மார்க்கெட் வந்துட்டு 22,500 புட்டு 11 ரூபானா நீங்கள் கண்ணை மூடிட்டு 550 கால் நம்மளுக்கு 39 ரூபா, 450 கால் வந்துட்டு 39 ரூபா, 400 கால் 89 ரூபா, 350 கால் 139 ரூபா. அப்படியெல்லாம் கண் மூடிட்டு இதை ஒன்று வச்சுட்டே நீங்கள் எல்லாத்தையுமே சொல்ல முடியும் எல்லாமே. அப்போ இது வந்து ஒரு டிமாண்ட் அண்ட் சப்ளையை விட ஒரு ஃபார்மேஷன் அப்படிங்கிறது தான் இதனுடைய இருக்குது. அப்போ இதுக்குள்ளே இருக்கிற ஃபார்மேஷனை முதல் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வியாபாரம் செய்வதற்கு, ஆப்ஷன் வியாபாரம் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால் இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அப்போ இன்னைக்கு கால் செல்லர் ப்ராஃபிட்டை புக் பண்ணல, புட் செல்லர் வந்துட்டு லாஸை புக் பண்ணாமல் இரண்டாம் பகுதியில் தான் அவங்க லாஸ் புக் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புனால தான் சந்தை ஒருமுக பயணமாக இறங்குறதுக்கு வாய்ப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி அங்கிருந்து ஏற்றத்திற்கு அதுவும் ஒரு காரணத்தையில நம்ம எளிதாக எடுக்க முடியும். 450 புட் ஆப்ஷன், 400 புட் ஆப்ஷன்ஸ் இவங்களோடதெல்லாம் நீங்கள் டேட்டாஸ் எடுத்துருக்கணும். அப்போது 450 புட் ஆப்ஷன்ஸை பாருங்கள். 450 புட் ஆப்ஷன்ஸ் 11 ரூபானா உங்களுக்கு 22,439 அப்படிங்கிற இடம். அப்போ அதற்கு கீழே என்ன மார்க்கெட் வந்து மேலே நின்றுக்க கூடாது. அப்போ ஃபியூச்சரோடதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த மாதிரி இடத்துல திரும்பி இருக்காங்கன்ட்டு. ஃபியூச்சரோடது வந்து 414 லோ வச்சுருக்காங்க. அப்போ 414 லோ வச்சவங்க எக்காரணத்தை கொண்டும் 22,439க்கு மேலே வரக்கூடாது. அப்போ ஸ்பாட்டோட லோ என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கணும். 407ன்னு நினைக்கிறேன், 417. அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக பார்க்க வேண்டும். அடுத்தது நம்மளுக்கு அடுத்து நீங்கள் லெவல்ஸை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த கான்டாக்ட் உங்களுக்கு தெரியும், நியூஸ் பேஸ்டு. அடுத்த வாரம் ஃபுல்லாக இம்ப்ளைட் வாலிட்டி ஜாஸ்தியாக தான் இருக்க போகிறாங்க. அதனால் ப்ரீமியம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்க போகிறாங்க. அதனால் வந்துட்டு புதியவர்கள் இதிலிருந்து நீங்கள் நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாம் பில்ட் பண்ணி இப்போவே வந்துட்டு எலெக்ஷன் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி ஸ்ட்ராட்டஜிஸ் பில்ட் பண்ணுங்கள், கால் புட்டை பை பண்ணுங்கன்னெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய கருத்துக்களை கொடுக்கறக்குண்டான அதிகமான வாய்ப்பாக இருக்கும். இங்கே யோசிச்சு பாருங்கள், மார்க்கெட் 23,500 இருக்காங்க. இப்போ 23,000 காலையும் 22,000 புட்டையும் நிறைய பேர் பை பண்ணுவாங்க. இங்கே யோசிச்சு பாருங்க, இவங்க 215 ரூபாய் இருக்கிறாங்க. 22,000 புட் 215 ரூபாய், 23,000 கால் 250 ரூபா இருக்காங்க. இப்போ இது ரெண்டையுமே ஆட் பண்ணிங்கன்னா 5 6 465 ரூபாய் ஆச்சா. இது எப்போ உங்களுக்கு ப்ராஃபிட்டை உண்டாக்கும் அப்படின்னா 22,000 இருந்து மைனஸ் 465, அப்போ என்னாகும் 21,535. அதற்கு கீழே மார்க்கெட் போகணும். மார்க்கெட் வந்துட்டு க்ளோஸ் எக்ஸ்பைரி அதற்கு கீழே க்ளோஸ் ஆனால் தான் ப்ராஃபிட். அதே மாதிரி 23,465க்கு மேலே எக்ஸ்பைரி க்ளோஸ் ஆனால் தான் ப்ராஃபிட் வரும். அப்படி இல்லாத பட்சத்தில் மார்க்கெட் 22,000 இருந்து 23,000க்கு இன்பிட்வீனில் முடிஞ்சுட்டா, இந்த எக்ஸ்பைரி முடிஞ்சுட்டா இந்த இரண்டுமே ஜீரோவாயிடும். அப்போ நினச்சி பாருங்க, இது உங்களுக்கு சரியா படுதான்ட்டு. அப்போது என்ன பண்ணுவோம், உடனே காலை பை பண்ணி புட்டை செல்ல அடிப்போம், செல்லை புட் பண்ணி எப்படியோ கால் பிரீமியத்தை வாங்கிட்டு ஃபியூச்சரை வந்துட்டு நம்மளுக்கு வந்து பை பண்ணுவோம். என்ன வேணாலும் நம்ம ஹெச் பண்ணுவோம். கடைசியில் ஒரு குழப்ப நிலை அடைந்து நிறைய லாஸ் தான் நம்ம புக் பண்ண போகிறோம். அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலான்ட்டு இந்த சுனாமியில் போய் நம்ம மீன் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்காம சந்தையிட்டு வெளியில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். ஆனால் இதை வந்து நம்ம வந்து பரிந்துரையாகவும் கூட சொல்லலை. இது வந்துட்டு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்களாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா தான் இதை பற்றி உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியும். இங்கே வந்து நிறைய பேர் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி டெக்னிக்கல் இது பண்ணுங்க அது இதுன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லும்போது அதை கடைபிடிக்கும் போது உங்களுடைய எமோஷன் கரெக்டாக இருந்தால், உங்களுடைய மனக்கட்டுப்பாடு இருந்தால் நீங்கள் அதிலிருந்து மீண்டு வர முடியும். அப்படி இல்லைன்னா உங்கள் கேபிட்டலை இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த கேபிட்டல் இழந்தால் மீண்டும் ஒரு கேபிட்டலை கொண்டு வரணும். இல்லை நான் அப்போ தான் ரிஸ்க் எடுப்பேன் அப்படின்னா உங்களோட இஷ்டம், அது ஒன்றும் இதில். அதே மாதிரி நம்ம வந்து எடுங்க எடுக்க வேண்டாம்னு நம்ம சொல்லக்கூடாது. நீங்களாக புரிஞ்சுட்டு நீங்கள் முடிவெடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ என்னென்னா மல்டிபிள் ஹெட்ஜ் 23,000 கால், 24,000 கால், அதே மாதிரி 21,000 புட், 22,500 புட், இதெல்லாமே வந்துட்டு நம்மளுக்கு அதிகமான ரேஞ்சுக்கு உண்டானதாகவே நம்மளுக்கு இருக்குது. அதனால் வந்துட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம வியாபாரம் செய்யக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 30-40 இருந்தாங்க இம்ப்ளைட் வாலிட்டி. புட் சைடு 33 இருக்காங்க, கால் சைடு 35 இருக்காங்க. இது நியூஸ் பேஸ்டு இருக்கிற வரை இந்த இம்ப்ளைட் வாலிட்டி பிடிச்சிட்டா பரவாயில்ல. அந்த நியூஸ் பேஸோட இம்பேக்ட் முடிஞ்சதுமே இதை 35க்கு பதிலாக 20, 15, 10ன்னு மாற்றிட்டாலே நீங்கள் ஏறவும் வேண்டாம் இறங்கவும் வேண்டாம். இந்த ப்ரீமியம் என்ன ஆகிடும், கரைஞ்சிடும். இதை மூவ்மெண்ட் பண்ணி கரைக்கணுங்கிற அவசியம் இல்லை. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி குறைச்சாலே போதும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்குன்னு இது அப்படியே ஃபிக்ஸ்டாக இருந்துட்டாலும் கூட தப்பிச்சுக்கலாம். மூவ்மெண்ட்டில் கரைப்பாங்க. அந்த மூவ்மெண்ட்டில் போது ஏதோ ஒன்று நம்ம தப்பிச்சு வெளியில் வந்துடலாம்னு பார்க்கலாம். ஆனால் இது இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி ஒட்டுக்க ரெண்டையுமே கரைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி 34க்கு பதிலாக 15, 20ன்னு மாற்றிட்டா இந்த ப்ரீமியமே அப்படியே ரெடியூஸ் ஆகிடும்.
நீங்கள் நினச்சி பாருங்கள், ஒரு சமயம் வந்துட்டு மார்க்கெட்டே கேப் டவுன் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. கேப் டவுன் ஆனதுமே இந்த இம்ப்ளைட் பாதியை குறைச்சிட்டாலே உங்களுடைய புட் ஆப்ஷன் என்ன ஆகும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே இருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை நீங்கள் பார்த்தா மட்டும்தான் புரிஞ்சுக்க முடியும். பையராக இருக்கிறவங்க நினச்சி பாருங்க, இதோட அட் the மணி 474 ரூபா இருக்காங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த அட் the மணி வந்துட்டு ஒரு 150 ரூபாயிலிருந்து 200 ரூபா தான் இருக்கும், அதுவே அதிகம். அப்போ அதுக்கு டபுள் ப்ரீமியமாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல நம்ம உட்காந்து இந்த இடத்த வாங்கி நம்ம இங்கிருந்து ஒரு ப்ராஃபிட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஆப்ஷன் பையர் கொஞ்சம் முதலீடு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ட்ரேட் பண்ணுறவங்கெல்லாம் வந்துட்டு இங்கிருந்து ஒதுங்கி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அது நீங்கள் தான் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நம்மளுக்கு வந்துட்டு நாளை காலையில் காணொலியில் நிஃப்டியோட எல்லைகளை எப்படி எடுக்கிறது, ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கை எப்படி எடுக்கிறதும், பேங்க் நிஃப்டி இது எப்படி எடுக்கிறதும் காலையில் காணொலியில் பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.